ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசாங்கத்தின் முக்கிய பதவிகள் வகிக்கின்ற அலுவலர்கள், இவர்கள் எல்லாருமே தங்களுடைய நோய் நிலைமைகள் தொடர்பில் அரசாங்க வைத்தியசாலைகளை நாடுவார்களாக இருந்தால் எங்களுடைய நாட்டின் அரசாங்க வைத்தியசாலைகளின் தரம் வந்து உயர்ந்துவிடும். இப்படி ஒரு டயலாக்க விஜய் ஒரு படத்துல சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்கள். அது மாதிரி தான் எங்களுடைய நாட்டிலையும் வந்து ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று நிகழ்ந்திருக்குது. ஒரு அற்புதமான நிகழ்வு அந்த நிகழ்வை சொல்லலாம். அதாவது எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதியின் தாயார் வந்து அரசாங்க வைத்தியசாலை ஒன்றுல சிகிச்சை பெறுவதற்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த விடயம் தொடர்பான முழு தகவல்களையும் தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க தொடர்ச்சியாகவே இந்த சேனலை பார்த்து ஆதரவு தாரதுக்கு ரொம்பவே நன்றி. இப்பவும் யாராச்சும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கோனை அழுத்துங்க. அப்பதான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த காணொலிகளின் அப்டேட் உங்களுக்கு இலகுவாக கிடைக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இலங்கையில் 9வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட anurakumara disanayake அவர்களுடைய தாயார் வந்து அனுராதபுரம் வைத்தியசாலையில சிகிச்சை பெறுவதற்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இலங்கையின் நிறைவேற்றுத்தர ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட இவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவதற்கு முன்னரே எங்களுடைய நாட்டின் ஊழலை ஒழிப்பதை நோக்கமாக கொண்டு பிரச்சாரங்கள் செய்துதான் அவர் ஜனாதிபதியாகவே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அவர் எங்களுடைய நாட்டின் ஊழலை ஒழிப்பதில் மும்முரமாக செயற்படுவது வந்து மக்கள் எல்லாருமே அறிந்த விடயம். தனியாக அவர் ஊழல் ஒழிப்பு செயற்பாடுகள் மட்டும் இல்லாம நாட்டை முன்னேற்றகரமான பாதையில கொண்டு செல்றதுக்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், பலதரப்பட்ட விடயங்களையும் வந்து அவர் சிறப்பான முறையில அமல்படுத்தி கொண்டு வாரார். எங்களுடைய நாட்டில ரெண்டு பிரதான துறைகள் வந்து இலவசமாக மக்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. முதலாவது வந்து சுகாதாரத்துறை, இரண்டாவது கல்வி. இந்த ரெண்டுமே இலங்கையை பொறுத்த மட்டும் மக்களுக்கு இலவச சேவையாக வழங்கப்படுகின்ற ஒரு இரண்டு துறைகளாக வந்து காணப்படுகிறது. அந்த வகையில தான் இந்த சுகாதார சேவைகள் வந்து மிக முக்கியமான ஒரு சேவையாக இந்த நாட்டில இருந்து கொண்டு இருக்குது. இலங்கையில பிறந்த ஒவ்வொரு குடிமகனுக்குமே வந்து இலவச மருத்துவம் என்பது ஒரு சட்டமாகவே இருக்குது. இந்த இலவச மருத்துவத்தை வழங்குறதுக்கு சுகாதாரத்துறையினர் வந்து சிறப்பான முறையில செயற்படுவது வந்து வழமையான ஒரு விடயமாக இருக்குது. இருந்தாலும் இலங்கையில இந்த சுகாதாரத்துறையில கடந்த காலங்கள்ல பல்வேறு ஊழல் செயற்பாடுகள் வந்து இடம்பெற்றிருக்குது. இதனால இந்த சுகாதாரத்துறை வந்து இலங்கையில கொஞ்சம் பின்தங்கிய துறையாக வந்து இருக்குது. ஒரு படத்துல விஜய் சொல்லுவார், ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவைகள்ல இந்த சுகாதாரம், அதாவது இலவச வைத்தியமும் ஒன்று. ஒரு அரசாங்கம் நினைத்தால் ஒரு மனிதனுக்கு இலவச சுகாதார சேவைகளை வந்து சிம்பிளாக வழங்க முடியும். ஆனால் எங்களுடைய இந்தியா போன்ற பல நாடுகள்ல வந்து இந்த சுகாதார சேவைகள்ல வழங்குறதுல அரசாங்கம் கொஞ்சம் பின்னிக்குதுன்றே சொல்லலாம். ஏன்னு சொன்னா தனியாருடைய லாபத்தை நோக்கமாக கொண்டு பல தனியார் வைத்தியசாலைகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த தனியார் வைத்தியசாலைகளையும் வந்து அரசாங்கத்தில கடமை புரிகின்ற வைத்தியர்கள் தான் பணிபுரிகின்றார்கள். அவர்கள் தங்களுடைய வருமானத்துக்காக அரசாங்க சேவையை வந்து கொஞ்சம் மட்டுப்படுத்தியும் தனியார்ல வந்து சிறப்பான சேவையையும் வழங்குறதால மக்கள் பாரிய பிரச்சனைகளுக்கு வந்து தனியார் வைத்தியசாலைகளை நாட வேண்டிய ஒரு நிலை வந்து இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள்ல வந்து இருக்குது. இது வந்து ஒரு துர்ப்பாக்கியமான நிலை. உண்மையிலேயே இது மாற்றப்பட வேண்டிய ஒன்று. அபிவிருத்தி அடைந்த நாடுகள்ல சுகாதார சேவைகள் வந்து மிகவும் தரமான முறையில இலவசமாக மக்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆனால் இலங்கை போன்ற நாடுகள்ல வந்து இது வழங்கப்படக்கூடிய ஒன்றாக இருந்தும் இது எங்களுடைய அதாவது அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்களின் ஊழல்களின் காரணமாக மக்களுக்கு சிறப்பான சேவையை வழங்க முடியாத ஒரு நிலைமையில வந்து இருந்து கொண்டிருக்குது. ஜனாதிபதி அவர்கள் தெரிவு செய்யப்படுறதுக்கு முன்னமே இவ்வாறான ஊழல் செயற்பாடுகளை எங்களோட நாட்டில இருந்து ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பலமான பிரச்சாரத்தை செய்தவர். அவர் தற்போது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் இப்படியான செயற்பாடுகள்ல வந்து முன்மாதிரியான செயற்பாடுகளை காட்டி வருகின்றார். அந்த வகையில தான் ஜனாதிபதியினுடைய தாயார் அவர்கள் வந்து அனுராதபுரம் வைத்தியசாலையில வந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஜனாதிபதி அவர்கள் நினைத்திருந்தால் தன்னுடைய தாயார வெளிநாட்டுல உள்ள ஒரு பிரபல வைத்தியசாலைக்கு அனுப்பியோ அல்லாட்டி இலங்கையில உள்ள தனியார் வைத்தியசாலைகள்லயோ அனுமதிச்சு சிகிச்சை பெற வச்சிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. அவர் தன்னுடைய தாயார அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில வந்து அனுமதித்திருக்கிறார். அது என்னத்துக்காக என்று சொன்னா மக்களுக்கு, அதாவது சாதாரண மக்களுக்கு எப்படி சேவைகள் இடம்பெறுவது என்பதை அவதானிக்கிறத நோக்கமாக கொண்டுதான் இப்படியான ஒரு செயற்பாட்டை வந்து அவர் செய்திருக்கிறார். இப்படி அமைச்சர்கள், ஜனாதிபதி, பிரதமர், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசாங்கத்தில் உள்ள முக்கிய அதிகாரிகள் தங்களுடைய உறவினர்களுக்கோ அல்லது தாங்களோ சிகிச்சை பெறுவதற்காக வந்து அரசாங்க வைத்தியசாலைகளை நாடேக்கல அங்க உள்ள பணியாளர்களுக்கு வந்து நிச்சயமாக ஒரு பயம் ஒன்று ஏற்படும். தாங்கள் இந்த சேவையை சரியான வகையில செய்ய வேண்டும் என்ற எண்ணப்பாங்கு ஏற்படும். என்று சொன்னால் தாங்களை எல்லாருமே அவதானிக்கிறார்கள், தங்களுடைய வேலைக்கு பிரச்சனை வந்துடும், எனவே நாங்கள் தங்களுடைய சேவைகளை சரியான வகையில வழங்க வேண்டும் என்ற எண்ணப்பாங்கு இதனால அவர்களுக்கு ஏற்படும். எனவேதான் இந்த அரசாங்கத்தின் முக்கிய இடங்கள்ல இருக்கிறவர்கள் வந்து நிச்சயமாக அரசாங்க வைத்தியசாலைகளைத்தான் தங்களுடைய சுகாதார தேவைகளுக்காக நாட வேண்டும். கடந்த வாரம் தான் பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் இந்த அரசாங்க சேவை தொடர்பில் ஒரு காட்டமான கருத்தொன்றை தெரிவித்திருந்தார். அதாவது சேவையை எதிர்பார்த்து அரச அலுவலகங்களுக்கு வருகின்ற மக்களுக்கு வந்து பூரணமான வகையில இந்த சேவைகள் வழங்கப்படுவதில்லை, மக்கள் கேட்கிற கேள்விகளுக்கு அதிகாரிகள் ஒழுங்காக பதிலளிப்பதில்லை, மக்களின் தேவைகளை அவர்கள் நிறைவேற்றுவதில்லை. இதனால ஒரு அரச அலுவலகத்துக்கு வரும் சாதாரண பொதுமகன் அந்த தேவை நிறைவேற்றப்படாமலே அழுது கொண்டு அந்த அலுவலகத்தை விட்டு வெளியேறுகின்ற ஒரு நிலைமைதான் தற்போது இலங்கையில காணப்படுது அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய கருத்தை வந்து பதிவு செய்திருந்தார். இது உண்மையும் கூட. பல அரச அலுவலகங்கள்ல வந்து மக்களுக்கான சேவைகள் வந்து வழங்கப்படுவதில் பின்னடைப்பு இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. இதனால மக்கள் அளவுக்கு அதிகமாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த பாதிப்பின் உச்சம்தான் இந்த ஊழலை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மக்கள் மனதில வந்து ஒரு எண்ணப்பாங்க தோற்றுவிக்கிறதுக்கு காரணமாகவே இருந்திருக்குது. இதனாலதான் ஊழலை ஒழிக்கும் ஜனாதிபதிக்கு வந்து மக்கள் தங்களுடைய பூரண ஆதரவை வழங்கி ஊழலற்ற ஒரு அரசாங்கத்தை உருவாக்க வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு இந்த தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு வாக்களித்து இந்த ஊழலற்ற அரசாங்கத்தை வந்து மக்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். பிரதமர் குறிப்பிட்டது போல ஊழலற்ற சேவைகளை வந்து அரசு அலுவலகங்கள் வந்து வழங்க வேண்டும். ஜனாதிபதி அவர்களும் இந்த ஊழலற்ற சேவையை அரசு அலுவலகங்கள் வழங்க வேண்டும் என்ற மாதிரியான கருத்துக்களை வந்து நேற்றைய தினம் முன்வைத்திருந்தார். மக்களுக்கு வந்து நாங்கள் சிறப்பான வகையில சேவையாற்ற வேண்டும், மக்களுக்கு துன்பம் ஏற்படுத்தும் வகையில நாங்கள் சேவையாற்றக் கூடாது என்ற வகையில தன்னுடைய கருத்தை நேற்றைய தினம் அவரும் பதிவு செய்திருந்தார். கடந்த காலங்கள்ல ஜனாதிபதி நிதியத்தை பயன்படுத்தி பல அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிறைய பணத்தை வந்து பெற்றிருக்கின்றார்கள். இந்த ஜனாதிபதி நிதியத்தில இருந்து பணம் எதற்காக கொடுப்பார்கள்? ஒரு நோய் நிலைமையில வறுமையில உள்ளவர்களுக்கு கொடுப்பார்கள். மூளை ஆபரேஷன், கிட்னி ஆபரேஷன், இருதய ஆபரேஷன் போன்ற 15 நோய்களுக்கு வந்து இந்த பணத்தை வந்து வழங்கக்கூடிய சாத்தியம் இந்த ஜனாதிபதி நிதியத்தின் ஏற்பாடுகள்ல இருக்குது. அதை விட சாதனை புரிந்தவர்களுக்கு சன்மானமாக வழங்கப்பட முடியும். இப்படி ஒரு சில கட்டுப்பாடுகளோடு தான் இந்த நிதியத்தில இருந்து பணத்தை வந்து விடுவிக்க முடியும். ஆனால் கடந்த காலத்துல வந்து கடந்த அரசாங்கங்கள்ல பல அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் மோசடியான முறையில பல கோடி ரூபாய்களை வந்து இந்த நிதியத்திலே இருந்து பெற்று வெளிநாடுகளுக்கு சென்று தனியார் வைத்தியசாலைகள்ல வந்து சிகிச்சை பெற்றிருப்பதாக கடந்த வாரம் இந்த அரசாங்கத்தால நாடாளுமன்றத்துல வந்து வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. இலங்கையில இதுவரை காலமும் இருந்த எந்த ஜனாதிபதியுமோ அல்லாட்டி அமைச்சர்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ தங்களுடைய உறவினர்களையோ அல்லாட்டி அவர்களோ அரசாங்க வைத்தியசாலைகளுக்கு சென்று சிகிச்சை பெற்றதாக எந்த விதமான வரலாறுகளும் இல்லை. ஆனால் முதன்முறையாக ஒரு ஜனாதிபதியின் தாயார் இலங்கை என்ற அரசாங்க வைத்தியசாலையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறது மக்கள் மத்தியில ஒரு பேசும் பொருளாக மாறியிருக்குது. உண்மையிலேயே இது ஒரு வரவேற்கத்தக்க விடயம். இந்த ஜனாதிபதி அவர்களுடைய தாயார் பூரண நலம் பெற வேண்டும் என்பது வந்து மக்களுடைய பிரார்த்தனையாகவும் என்னுடைய பிரார்த்தனையாகவும் இருக்குது. உண்மையிலேயே இது ஒரு வரவேற்கத்தக்க விடயம். இப்படி எல்லா அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே அரசாங்க வைத்தியசாலைகளை நாடுவார்களாக இருந்தால் இலங்கையின் சுகாதாரத்துறையின் முன்னேற்றம் என்பது ஒரு தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறிவிடும். ஏன்னு சொன்னா எல்லாருக்குமே ஒரு பயம் ஒன்று ஏற்படும். இந்த விடயங்களை ஏனையவர்கள் அவதானிக்கிறார்கள் என்ற பயம் வந்து ஏற்படும் பட்சத்தில் வந்து சுகாதார சேவைகள் முன்னேற்றகரமான பாதையில பயணிக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னரும் சாவகச்சேரி வைத்தியசாலையில டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த வைத்தியசாலையில நிறைய ஊழல்கள் இடம்பெறுவதாகவும் இது தொடர்பில் அவர் வெளிப்படுத்திய தகவல்களின் அடிப்படையில் மக்கள் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு முன்னர் வந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தையே வந்து செய்திருந்தார்கள். அவரை அந்த வைத்தியசாலையை விட்டு வெளியேற்றக்கூடாது, மக்கள் வந்து இந்த ஊழலை ஒழிக்க வேண்டும் என்பதில் வந்து சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் என்று பேதம் இல்லாம மக்கள் ஊழல் ஒழிப்பு என்பதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அந்த வகையில தான் தற்போது பாராளுமன்ற உறுப்பினராக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தேர்வு செய்யப்படுவதற்கும் வந்து இந்த ஊழல் தான் காரணமாக இருந்திருக்குது. அதாவது சுகாதாரத்துறையில் உள்ள ஊழல்களை தான் வெளிப்படுத்துவேன் என கூறித்தான் அவரும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு பாராளுமன்ற உறுப்பினராக வந்து மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். எனவேதான் எங்களுடைய நாட்டில் வந்து நிச்சயமாக இந்த ஊழல் என்பது எல்லா துறைகளையும் வந்து ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்றாகத்தான் இருக்குது. ஜனாதிபதி anurakumara disanayake அவர்கள் அதற்குரிய வேலை திட்டங்களை தான் இப்போ இறங்கி இருக்கிறார். எதிர்வரும் ஜனவரி 1ஆம் தேதியில இருந்து கிளீன் srilanka என்ற திட்டத்தை வந்து அமல்படுத்த போவதாக ஜனாதிபதி அவர்கள் வந்து அறிவித்திருக்கிறார். இது ஒரு வரவேற்கத்தக்க விடயம். இந்த கிளீன் srilanka திட்டம் என்பது தனியே சுற்றாடலை மட்டும் சுத்தப்படுகின்ற திட்டம் இல்லை. இதுல நாட்டினுடைய சகல ஊழல் செயற்பாடுகளும் வந்து ஒழிக்கப்படும் என்ற மாதிரியான கருத்தை வந்து இந்த கலந்துரையாடல ஜனாதிபதி அவர்கள் வந்து முன்வைத்திருக்கிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு விடயம். எங்களுடைய நாட்டில ஊழல் ஒழிக்கப்பட்டாலே அறவாசி மக்களுக்கான இந்த அரசாங்க நிறுவனங்களுடைய சேவைகள் வந்து சிறப்பான வகையில் வழங்கப்படும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. அரசாங்க சேவைகள் வந்து மக்களுக்கு தரமான முறையில் வழங்கப்பட வேண்டும். அரச உத்தியோகத்தர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் என்ற வேறுபாடு இல்லாமல் எல்லாருக்குமே இலவச கல்வி, இலவச சுகாதாரம் என்பன வந்து தரமான முறையில கிடைக்குமாக இருந்தால் எங்களுடைய நாடும் ஒரு முன்னேற்றகரமான அபிவிருத்தி அடைந்த நாடாக எதிர்காலத்தில் மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஊழலற்ற ஒரு நாட்டை உருவாக்குவதற்காக பாடுபடும் இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகளுக்கு வந்து மக்களும் கை கொடுப்பார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. மக்கள், அரசு அதிகாரிகள் எல்லோருமே ஒன்றிணைந்து ஒரு முன்னேற்றமான பாதையில சென்றால் நிச்சயமாக ஊழலை ஒழித்து இலங்கையை ஒரு முன்னேற்றகரமான பாதையில கொண்டு செல்லலாம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மீண்டும் புதியதொரு விடயம் சம்பந்தமான காணொலியில் சந்திப்போம். நன்றி.